எங்கள் ஊர் கோயிலில் நவராத்திரி பூஜை பாருங்கள். அண்ணன் பையன் ஃபேமிலி அவங்க பூஜை இன்றைக்கி. வாங்க சாமி தரிசனம் பண்ணலாம். அம்மன் தரிசனம் நல்ல தரிசனம். நவராத்திரி ஒம்பது நாள் நல்ல கிராண்டாக செய்வாங்க. வில்லேஜ் விட்டு ஊரில் கோயிலில் பாருங்கள் அமாவாசை பூஜை அன்னதானம். வாங்க எல்லாரும் சாமி தரிசனம் பண்ணுவோம். அங்கே பூஜை நடந்துட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு அன்னதானம் பண்ணுவாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.